மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை அரசை கண்டித்தும், மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பளிக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் Karaikal மீனவர்கள் இன்று முதல் தொடர் வேலை நிறுத்தம். Karaikal மாவட்ட மீனவர்கள் இரண்டு பேர் மீது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படை துப்பாக்கி சூடு நடத்தியதில் செந்தமிழ் என்ற மீனவர் காலில் குண்டடிபட்டு இலங்கையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அவரை மீட்டு உரிய உயர் சிகிச்சை அளிக்க மீனவர்கள் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வந்தனர். ஆனால் இது குறித்து எந்த நடவடிக்கையும் அரசு தரப்பில் எடுக்காத நிலையில் இன்று Karaikal மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்களின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மீனவர்களை தொடர்ந்து அச்சுறுத்தி வரும் இலங்கை அரசை கண்டித்தும் இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் தொடர் வேலை நிறுத்த போராட்டம் நடத்த இருப்பதாக முடிவு செய்யப்பட்டது. கூட்டத்தின் முடிவை அடுத்து இன்றிலிருந்து Karaikal மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பைபர் படகுகளும் மீன்பிடித் தொழிலுக்கு செல்லாமல் Karaikal மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.